உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்களுக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? அகல் விளக்கு இருந்தால் இன்றே இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எலி பொந்தா இருந்தாலும் தனி பொந்தா இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்வாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்குன்னு எப்பவுமே ஒரு சொந்த வீடு அப்படின்றது இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சொந்த வீடு அப்படின்றது ஒரு பெரிய ட்ரீமாவே இருக்கும். சொந்த வீடு அப்படின்றது எல்லாருக்குமே அமைஞ்சிறது கிடையாது. சில பேர் சொந்தமா நிலம் வச்சிருப்பாங்க, ஆனா வீடு கட்ட முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள், ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். சிலருக்கு இடம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும், வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கும், அதுல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு ஆஹ் பரிகாரம் அப்படின்றது நல்ல பலன் கொடுக்கும். பொதுவா அந்த சொந்த வீடு, இடம், நிலம் இதுக்கெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பூமிக்காரகன் தான் அதிபதி, அதாவது செவ்வாய் பகவான். அதோடு முருகப்பெருமானையும் வணங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாயுடைய அதிதேவதை தான் முருகன். அதனால சொந்த வீடு, மனை இதெல்லாமே வேணும் அப்படின்னா முருகப்பெருமான நீங்க ஆஹ் மனதார பிரார்த்தனை பண்ணீங்கனால இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க பூஜை அறையில எப்படியும் முருகன் படம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா? அப்ப அந்த முருகன் படத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவருக்கு செவ்வரளி மாலை சூடலாம். அடுத்ததா இப்போ ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கை எடுத்து அதுல கொஞ்சமா நெய் வந்து சேர்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா அந்த அகல் விளக்கு முருகன் படத்துக்கு முன்னாடி ஏற்றி வச்சுட்டு, உங்களுக்கு நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, இல்ல உங்களால வீடு கட்ட முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க வேண்டலாம். இல்ல இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கனாலும் இதை வந்து செய்யலாம். இப்ப இதை நீங்க வந்து ஆஹ் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா, நீங்க முதல் நாளே ஒரு சின்ன மண் அகல் விளக்கு புதுசா வாங்கிக்கோங்க. அதை நல்லா கழுவி காஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் தவறாம வச்சிருங்க. அப்படி நீங்கள் மஞ்சள் வைக்கும் போது என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு சொட்டு காய்ச்சாத பசும் பால் இருக்கு இல்லையா, அதை நல்லா குழைச்சு அதுக்கப்புறமா மஞ்சள் வைங்க. அடுத்த நாள் காலையில நீங்க குழைச்சு வச்சிருக்க அந்த இதை வந்து கொஞ்சமா உங்க நெத்திலையும் வச்சுக்கோங்க.
இந்த இத பதினோரு திங்கட்கிழமை, இப்ப நீங்க ஞாயிற்றுக்கிழமை பண்றீங்கன்னா அது முன்னாடியே ரெடி பண்ணி சுத்தம் பண்ணிட்டு வச்சுட்டு திங்கட்கிழமை தான் நீங்க அதை பண்ண போறீங்க. அப்ப இப்ப செவ்வாய்க்கிழமை பண்ண போறீங்கன்னா பதினோரு செவ்வாய் பண்ணுங்க. திங்கட்கிழமை பண்ண போறீங்கன்னா பதினோரு திங்கள் பண்ணுங்க. அந்த மாதிரி பதினோரு வாரம் நீங்க செய்யும் போது நல்ல பலன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நீங்க அந்த நெய்யை ஊத்தி உங்க பிரார்த்தனையை சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த விளக்க தென்மேற்கு மூலையில வச்சிடுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு இந்த விளக்கை ஏத்துனீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையிலுமே இது வந்து செய்யலாம். இதுவுமே நல்ல பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.